இதில் முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னால், காது குத்துவது சம்பந்தமாக உங்களின் நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியுள்ளீர்கள். சமகாலத்திலே உள்ள நிறைய உலமாக்கள் உங்களின் நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக காது குத்தலாம் என்று சொல்கிறார்கள். எனது கேள்வி, முன் சென்ற மார்க்க அறிஞர்களில் யாரும் அல்லது சஹாபாக்கள் யாரும் காது குத்தக்கூடாது என்ற கருத்துக்களை சொல்லி உள்ளார்களா அப்படி என்று சொல்லி ஒரு சகோதரர் கேட்கிறார். அதாவது அந்த சகோதரருடைய அந்த கேள்வி என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து பெண்கள் காது குத்தலாமா அப்படி என்று கேட்டால் காது குத்தக்கூடாது, அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது அப்படி என்று சொல்கிறோம். இதில் கருத்து முரண்பாடு உண்டு. ஆனால் எமது நிலைப்பாடு வந்து கூடாதுன்றது தான். அதற்கு காரணம் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, யாரெல்லாம் அழகுக்காக கூட தங்கள் உடல் உடல்களிலே மாற்றம் செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹு தாலா சபிப்பானாக என்று சொல்லி, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி அதில் பெண்களை குறித்து தான் வருது. அதாவது புருவம் அளிக்கக்கூடியவர்கள், பற்களுக்கிடையிலே அழகுக்காக இடைவெளி விடக்கூடியவர்கள், அதே போல் பச்சை குத்தக்கூடியவர்கள், ஒட்டுமுடி வைக்கக்கூடியவர்கள் அப்படி என்று சொல்லிட்டு எனது அழகிற்காக மாற்றங்கள் செய்யக்கூடிய பெண்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸில் சபிக்கப்பட்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். எனவே காது குத்துறது என்று சொல்றது அழகுக்காக உடல்ல செய்யப்படுற மாற்றம், ஒட்டுமுடி வைக்கிறதே அழகுக்காக உடல்ல செய்யப்படுகின்ற மாற்றம் என்று சொன்னால் காது குத்துறதும் எனது அழகுக்காக உடலில் செய்யப்படுகின்ற மாற்றம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த சகோதரருடைய கேள்வி என்னன்னு சொன்னால், இது சம்பந்தமாக ஆரம்பகால அறிஞர்களுடைய ஏதாவது பேச்சுக்கள் இருக்குதா அப்படின்றதான். நான் இந்த இடத்துல வந்து இமாம் அதாவது Ibnu ஹஜர் அல் அஸ்கலானி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கத்திலே உள்ள அந்த ஒரு பதிவை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், ஒரு ஆறுதலுக்காக இதை என்ன செய்கிறேன், முன்வைக்கிறேன். நம்ம வந்து Quran ல ஒரு விஷயம் ஹதீஸ்ல ஒரு விஷயம் நமக்கு தெளிவு என்று தெரிஞ்சால் நம்ம அதை தான் பின்பற்ற வேண்டும். என்றால் நம்ம விளங்கின விளக்கம் சரிதானா அப்படின்ற உறுதிப்படுத்திக் கொள்ள ஆரம்ப கால அறிஞர்களுடைய நிலைப்பாடுகளையும் கொஞ்சம் செவிமடுத்துக் கொள்வது நல்லது. நம்ம விளங்கின விளக்கம் சரிதானா அப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்கு. அந்த அடிப்படையில் Ibnu ஹஜர் அஸ்கலானி அவர்கள் அந்த பெருநாள் தினத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்ன நேரத்தில் காதுகளில் இருந்த அணிகலன்களை அவங்க கலட்டி போட்டாங்க அப்படின்னு வரக்கூடிய ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிற நேரத்தில் இந்த விளக்கத்தை உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும், இதில் ஒரு கருத்து முரண்பாடு இருந்தது, கூடாது என்று சொல்கின்ற பல அறிஞர்கள் இருந்தார்கள் அப்படி என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். Ibnu ஹஜர் அஸ்கலானி அவர்கள் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அறிஞர். அவர் சொல்றாரு, வஸ்துதுல்ல பிஹி அலா ஜவாசி சக்பி உத்னில் மர்ஆ லிதஜஅல ஃபீஹல் குர்த், அதாவது வகைருஹு மிம்மா யஜூசு லஹுன்ன தஸய்யுனு பிஹி அப்படின்னு வஃபீஹி நதருன். அதாவது இந்த ஹதீதை வைத்து பெண்கள் வந்து காதுல என்ன செய்யலாம், அதாவது துளையிட்டு கொள்ளலாம், அதுல அதாவது அணிகலன்கள் போடுவதற்காக தோடு போடுவதற்காக துளையிட்டு கொள்ளலாம் என்பதற்கு இதை ஆதாரமாக காட்டுகிறார்கள். வஃபீஹி நதுருன், அந்த வாதத்தில் ஒரு என்ன சந்தேகம் உண்டு, அந்த வாதம் சரியா என்பதில் கேள்வி உண்டு. لأنه لم يتعين وضع القرط في ثقبة الأذن بل يجوز أن يشبك في الرأس بسلسلة لطيفة حتى تحاذي الأذن وتنزل عنها. என்ன நான் என்ன சொல்றாருன்னு சொன்னால், காதுல ஓட்டையை போட்டுத்தான் துளையிட்டுத்தான் நகை போட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அதில் அப்படியே சுத்தி தலையில என்ன செய்யலாம், மாட்ட முடிந்த அமைப்பிலான நகைகளும் உண்டு. அந்த எனவே அதை தலையில இருந்து இறக்கிக் கொள்றது ஏற்றிக்கொள்றது என்கின்ற அமைப்பில் அந்த நகை என்ன செய்யலாம், காதுல நம்ம வைத்துக் கொள்ள முடியும். எனவே இது அது துளையிட்டுத்தான் அந்த நகை போடப்பட்டிருந்தது என்ற வாதம் அல்லது அதிலே சில கேள்விகள் என்ன உண்டு அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு அதாவது சல்லம்னா சரி அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்வோம், அது துளையிட்டுத்தான் அவர்கள் அந்த நகைகளை போட்டிருந்தார்கள் என்று ஏற்றுக்கொண்டாலும் லாக்கின் இன்னமா யுஹது மின் தர்க்கி இன்காரிஹி அலைஹின்ன வயஜூஸ் அன் தகூன ஆதானுஹுன்ன சுகிபத் கப்ல மஜீ இஷ்ஷரா ஃபயுக்தஃபரு ஃபி தவாமி மா லா யுக்தஃபரு ஃபில் இப்திதா. நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கலாம்? நம்ம அவங்க அதாவது இந்த இடத்துல அப்படி அவங்க துளையிட்டுத்தான் அந்த நகைகளை போட்டிருந்தார்கள் அப்படி என்று புரிந்து கொள்வோம் என்றால் அதை அப்படித்தான் புரிஞ்சு கொள்வோம் என்று வாதத்தை வச்சாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா அந்த துளையிடலாம் என்ற ஆதாரத்தை நாங்கள் அங்கே எப்படி எடுக்கிறோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கலையே, ரசூலுல்லாஹ் கண்டிக்கலையே என்றதை வைத்து தான் நம்ம எடுக்கிறோம். இதை நம்ம இப்படி புரிஞ்சுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அது துளையிடப்பட்டிருந்தேன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு islam வருவதற்கு முன்னால அவர்கள் துளையிட்டிருந்தார்கள், அதனால islam என்ன செய்யுது, அதை வந்து என்ன செய்ய கண்டிக்கல. ஆனா புதிதாக துளையிடுவது என்னது கண்டிக்கப்படுறது அப்படி புரிஞ்சுக்கொள்ளலாம். ஏனென்றால் சில பொழுதுகள்ல ஆரம்பத்தில் அதாவது செய்யக்கூடாது என்று சொல்லப்படுகின்றவைகள் செய்யப்பட்ட பின்னால் அவைகள் என்னது மாற்ற முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அங்கீகரிக்கப்படுகின்ற அமைப்புகளும் இருக்குது அப்படின்றார். அதாவது உதாரணமாக பொம்மையை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தலாமான்னு கேட்டா பொம்மையை பயன்படுத்தலாம், பொம்மை செய்யலாமான்னு கேட்டா செய்யக்கூடாது. எனவே அதாவது செய்யறது கூடாது, ஆரம்பத்தில் அது கூடாதுதான். செய்யப்பட்ட உண்டை அதை வந்து பிள்ளைகள் விளையாடுவதற்கோ அதுக்கோ இதுக்கோ பயன்படுத்துறன்றது தவறில்லை. அதே போல இந்த துளையிடுறதையும் என்ன செய்யலாம், நாங்கள் கருதி கொள்ளலாம். இந்த கருத்து அதுல இருக்கேன்னு வைத்துக் கொண்டால் ஃபர்ஸ்ட்டுக்கு அவர் அந்த கருத்து இல்லைன்றார், அதுல அப்படியே கருத்து இருக்கிறேன்னு வச்சுக்கொண்டால் அப்படியே என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். வனஹ்வஹு இதே போன்றுதான் கவுலு உம்மி ஜரா அனாசமின் ஹுலியி உதுனி, அதாவது அனாசமின் ஹுலியின் உதுனி, அதாவது உம்மு ஜராவுடைய சம்பவம் வரும். அந்த பதினோரு மனைவியருடைய செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதுல உம்மு ஜரா என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, என் கணவர் எனது காதிலே என்ன செய்தார், நகைகளை ஆட வைத்தார் அப்படி என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வலா ஹுஜ்ஜத ஃபிஹி லிமா தக்கர்னா, அதிலும் கூட நாம சொன்ன வாதங்கள் அடிப்படையில் அதுல கூட எனது ஆதாரம் இல்லை, ஏன்னா நகையை இப்படியும் என்ன செய்யலாம், துளையிடாமலும் போடலாம். வகால இப்னுல் கையிம் கரிஹல் ஜும்ஹூரு சக்ப உத்னி ஸபி வரஹஸ பஅதுஹும் ஃபில் உன்சா. அதாவது இப்னுல் கையிம் அல் ஜௌசியா ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது பெரும்பாலானவர்கள் அது சிறியவர் அதாவது ஆண் பிள்ளையாக இருந்தால் அவருடைய காது துளையிடப்படுவதை தடுக்கிறார்கள். ஒரு சிலர் பெண் பிள்ளைகளுக்கு காதில் துளையிடலாம் என்று என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். குல்து வஜா அல் ஜவாசு அதாவது இப்னு ஹஜர் தொடர்ந்து சொல்றார், வஜா அல் ஜவாசு ஃபில் உன்சா அஹ்மத் லிஸீனத்தி வல் கராஹா லிஸ்ஸபி. அஹ்மத் இப்னு ஹம்பல் வழியாக அறிவிப்பு வந்திருக்கிறாம். அதாவது சிறுவர்கள் வந்து சிறுவருக்கு துளையிடுவது கூடாது அப்படி என்பதும், பெண்களுக்கு வந்து என்னது அதாவது துளையிடுவது அனுமதி என்கின்ற ஒரு அறிவிப்பும் அஹ்மது பின் ஹம்பலுடைய நிலைப்பாட்டில் என்ன செஞ்சிருக்கு வந்திருக்குது. காலல் கசாலி ஃபில் இஹ்யா, இமாம் கசாலி அவர்கள் இஹ்யா உலூமுத்தீன் என்ற நூலில் சொல்றாரு, யஹ்ருமு சக்பு உத்னில் மர்ஆ, அதாவது வளர்ந்த பெண்ணுடைய காதை துளையிடுவது, அதாவது பெரிய பெண்ணுடைய காதை துளையிடுவது எனது அதுல காதுல துளையிட்டு நகை போடுவது என்பது ஹராம். வயஹ்ருமுல் இஸ்திஜாரு அலைஹி, அதுல வந்து என்னது அதுக்கு கூலி வாங்குவதும் அதுக்காக கூலிக்கு ஒரு ஆளை வச்சு அந்த பெண்ணுடைய காதுல துளையிடுவதும் ஹராம். சொல்லிட்டு என்னது இல்லா இன் சபத ஃபீஹி ஷைஉம் மின் ஜஹதி ஷரா, அதுல மார்க்க ரீதியாக காதுல போட்டாக வேண்டும் என்கின்ற ஒரு சிச்சுவேஷன் அவங்களுக்கு ஒரு சூழல் வருமாக இருந்தாலே தவிர காதுல என்ன செய்யக்கூடாது, துளையிடக்கூடாது என்று சொல்லி அதாவது இஹ்யா உலூமுத்தீன் இமாம் கசாலி என்ன செய்யறாரு சொல்வதை நம்ம பார்க்கிறோம். குல்து ஜா அன் இப்னு அப்பாஸ் ஃபீமா அஹ்ரஜஹு தபரானி ஃபில் அவ்சத் சபஅத்துன் ஃபிஸ் சபீ மினஸ் சுன்னா, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக தபரானியிலே அவருடைய அவுசத் என்ற நூலிலே அதாவது ஏழு விஷயம் சிறுவருடைய விஷயத்திலே செய்யறது சுன்னா, அதுல ஒன்று என்னன்னு சொன்னால் சிறுவருடைய காதை துளையிடுதல், சின்ன பிள்ளைகளுடைய காதை துளையிடுதல் அப்படி என்ற பகுதி என்ன செய்து வருகிறது. இப்ப இந்த விஷயம் என்னன்னு சொன்னால் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் அதாவது இந்த வாதங்களை சொல்லி காட்டுவதன் மூலமே உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளும் இதுல எவ்வளவு கருத்து முரண்பாடு இருந்திருக்குது, தாராளமாக உடன்பட்ட ஒரு கருத்தாகலாம் என்ன செய்யல இருக்கல. இந்த வாதங்கள் இந்த ஹதீஸ்கள்ல சொல்லப்படுகின்ற வாதங்கள்ல காதுல துளையிடலாம் என்பதற்கான முழுமையான ஆதாரம் எல்லாம் என்னது அதுல இல்லை என்பதையெல்லாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள், வாத பிரதிவாதங்களை எடுத்து வைக்கிறார்கள் என்பதை வைத்து பல இஸ்லாமிய அறிஞர்கள் கூடாதென்றும் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை உங்களால் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். இது ஃபத்ஹுல் பாரியிலே அந்த குறிப்பிட்ட ஹதீஸுக்கு கீழே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவருடைய கொமெண்ட்ரியிலே இதை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம்.